Hi everyone, this video sponsored by Buymote. நீங்கள் வீட்டுக்கு உபயோகப்படுற பொருள் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இந்த ஆப்பில் வாங்குற மூலியமாக உங்களுக்கு மந்த் எண்டில் ஒரு கூப்பன்லாம் தருவாங்க. நீங்கள் வெளியே வாங்குகிற ப்ராடக்ட்ஸ் விட இங்கே கம்மியான ப்ரைஸில் தான் இருக்கும். இந்த ஆப்பை விசிட் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். அந்தணன் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் தென்தன்மை பூண்டொழுகலான். இந்த குறள் குறளுக்குரிய பொருளை பார்க்கலாம் வாங்க. எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரை அந்தணர் என்று என்படுவோர் ஆவர். எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டு வாழ்பவரே அறவோர், அவரே அந்தணர். அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டு அருள் பொழிவும் சான்றோர் எவராயினும் அவர் அந்தணர் எனப்படுவர். அந்தணர் அறிந்தால், அதாவது முடிவு அறிந்திருந்தால் என்பவர்கள் அறமுடையவர்கள். சிறப்பாயினும் செல்வமும் ஈனும் அறத்தீனுஉங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறிந்தினுங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கும். ஸோ இந்த குறளுக்குரிய பொருளை பார்க்கலாம் வாங்க. சிறப்பு வரும், செல்வமும் வரும், அறமுடன் ஆர்வமாய் செயல்படுபவன் உயிர்க்கு. அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிர்க்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு எது? அறம் நான்கு பேர் முன் நமக்கு மேன்மையை தரும், நல்ல செல்வத்தையும் கொடுக்கும். இத்தகைய அறத்தை காட்டிலும் மேன்மையானது நமக்கு உண்டா? சிறப்பையும் செழிப்பையும் தரக்கூடிய அறவழி ஒன்றை தவிர ஆக்கமளிக்கக்கூடிய வழி வேறென்ன இருக்கிறது என்று இக்குறள் நமக்கு உணர்த்துகிறது. அதாவது இந்த குறளில் நமக்கு என்ன உணர்த்த வர்றாங்கன்னா, சிறப்பும் வரும், செல்வமும் வரும். என்ன சொல்கிறாங்க? சிறப்பு வரும், அதே சமயத்தில் நமக்கு செல்வமும் வரும். அறமுடன், அதாவது உண்மை செயலை செஞ்சு அதில் ஆர்வத்தையும் தன்னோட ஈடுபாடையும் காட்டி அந்த செயலை உண்மையாக நேர்மையாக செய்கிறவங்களுக்கு செல்வமும் சிறப்பும் ஒரே சமயத்தில் அவங்கள வந்தடையும்னு சொல்லுது. அறம் சிறப்பை, அதைத்தான் அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிர்களுக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு எது அப்படின்னு சொல்கிறாங்க. அறம் நான்கு பேர் முன் நமக்கு மேன்மையை தரும், நல்ல செல்வத்தையும் கொடுக்கும். இத்தகைய அறத்தை காட்டிலும் மேன்மையானது நமக்கு எதுவும் உண்டோ அப்படின்னு அருமையாக இந்த குறள் நமக்கு உணர்த்துது.